கொடிச்சி சிறுகதை தொகுப்பு. எழுதியவர் வித்யா சுப்ரமணியம். வாசிப்பது பவானி அனந்தராமன். இது Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் வெளியீடு. அகத்திணை. கதைக்கான பாடல் குறிஞ்சித்திணை. மலை எழிலின் வர்ணனையில் மயங்கி மானசீகமாக அங்கு சென்று வசிக்கத் தொடங்குகிறோம். ஆனால் கதையின் போக்கோ நம்மை சட்டென்று தற்கால நிதர்சனத்திற்கு இழுத்து வந்து மனத்தை பதைபதைக்க வைக்கிறது. கதை ஒன்று, கொடிச்சி. ஏழையால முடிஞ்சது காதல் மட்டும்தானோ? தங்கவேலு கேட்டதும் குயிலி சிரித்தாள். ஏழைக்கு ஏழை மேலதானே காதல் வந்திருக்கு, தப்பொன்னும் இல்லையே என்றாள். அதுக்கில்ல, இப்போ என் நிலைய பார்த்தா என்னோட சேர்ந்து நீயும் எதுக்கு கஷ்டப்படணும்னு தோணுது. என்னை விட வசதியான ஆளா ஒருத்தனை கட்டிக்கிட்டு நீயாவது நல்லா இருக்கலாம்ல. நல்லா இருக்கு. 21 வயசு ஆம்பளை பேசுற பேச்சா இது? எங்க வீடு மட்டும் தினம் 3 நேரமும் இனிப்பும் வடையுமா விருந்து சாப்பிடுற வீடாக்கும். உன்னை விட்டா இன்னொரு ஏழை வரப்போறான். இதுல என்ன வித்தியாசம்னா, இந்த ஏழை மேல எனக்கு காதல் வந்துருச்சு. அதான் நம்ம வழக்கப்படி நான் வயசுக்கு வந்ததுமே எல்லாரையும் போல நாமளும் கல்யாணம் செய்துக்கிட்டு இருந்தா இந்நேரம் 2-3 புள்ளைங்க பெத்திருப்போம். எப்படி உன்னால இப்படி பேச முடியுது என்றாள் குயிலி. தங்கவேலு பதில் சொல்லாமல் சுற்றிலும் இருந்த மலை முகடுகளை பார்த்தான். எங்கும் பசுமையும் குளுமையும் நிறைந்திருந்தது. சுத்தமான தண்ணீர், மூலிகை காற்று, காற்றில் மகரந்த வாசம், சுற்றிலும் இயற்கை போர்த்திய அழகிய காட்சிகள், மூங்கில் காடுகளினூடே புகுந்து இசையாய் எதிரொலித்த காற்று, வாழைத்தோப்புகள், திணை வயல்கள், காற்றில் ஆடும் சோளக்கதிர்கள், தூரத்து அருவிகள், சுனைகள், மூங்கில் அரிசியும் மரவள்ளி கிழங்கும் அவியும் வாசம், வறுத்த திணை இடிக்கும் ஓசை என்று ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கைதான். மலையின் உச்சியில் ஒரு பெரிய பாறை மீது குலசாமி குமரன் கோயில் இருந்தது. வள்ளி தேவானையோடு சேர்ந்திருக்கும் முருகன் கோவில் என்றாலும் அங்கே வள்ளிதான் பெண்களின் பிரார்த்தனை தெய்வம். குறவர் வம்சத்து பெண்ணென்றோ, அதனால் அந்த கோவிலை கொடிச்சி கோவில் என்றே கிராமத்தர் அழைத்தனர். ஆண்கள் முருகனை ஆராதித்தனர். கோவில் விழாக்கள் தடபுடலாக நடக்கும். சத்தியத்தை மீறினால் கொடிச்சி தண்டிப்பாள் என்ற பயம் மலைவாசிகளுக்கு இருந்தது. கிராமத்தினர் வீட்டை சுற்றிலும் காய்கறி தோட்டங்கள் அமைத்திருந்தன. அதனால் அவற்றை கொண்டே உணவு சமைத்தனர். திணை வகைகள், மூங்கில் அரிசி மூட்டை, மிளகு, கலப்படமற்ற மலைத்தேன் குப்பிகள் இவற்றை அடிவாரம் வரை தலையில் சுமந்து சென்று அருகாமை கிராமத்து சந்தையில் விற்பனை செய்தால்தான் போட்ட காசு தேரும். மலைப்பாதையில் ஏறுவதும் இறங்குவதும் கடினம் என்பதால் வியாபாரிகள் மலையேறி வந்து பொருள் வாங்க மாட்டார்கள். இவர்களே சுமந்து சென்று சந்தையில் கொடுத்தாலும் அடிமாட்டு விலைக்குத்தான் எடுத்துக்கொள்வார்கள். வெள்ளந்தியான மலை கிராம மக்கள் வாய் திறந்து எதுவும் கேட்க மாட்டார்கள். இறக்கி வைத்த மூட்டைகளை மீண்டும் தலையில் சுமந்து மலையேறுவது சிரமம்.
ஒரு வாரம் அல்லது 10 நாள் சுற்றுலா வருவது போல வந்து ஆராய்ச்சிக்காக இங்கு தங்கி செல்கிறவர்களுக்கு இந்த மலை கிராமம் சொர்க்கம். ஆனால் இங்கேயே வாழ்பவர்கள் தாங்கள் சொர்க்கத்தில் வாழ்வதாக ஒருபோதும் நினைத்ததில்லை. அடிவாரம் செல்ல வேண்டுமென்றால் 14 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். சரியான பாதை என்றும் எதுவும் கிடையாது. அடிக்கடி பெய்யும் மழை, நிலச்சரிவு என்று பல்வேறு இயற்கை இடர்களை இவர்கள் சந்திக்க வேண்டியிருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அவ்வப்போது வந்து திணை வயல்களை துவம்சம் செய்யும் காட்டு யானைகளையும் அவர்கள் சமாளிக்க வேண்டும். இந்த கிராமத்தில் மருத்துவ வசதி கிடையாது. மொத்தம் 110 குடும்பங்கள் மட்டுமே வசிக்கும் கிராமத்தில் ஒரு வயதான அனுபவஸ்தி இருக்கிறாள். அந்த மலை கிராமத்தில் இதுவரை அவள் பல நூறு பெண்களுக்கு பிரசவம் பார்த்திருக்கிறாள். அவளை தவிர அனுபவ அறிவினால் மூலிகைகளை கொண்டே பல நோய்களுக்கு கைவைத்தியம் செய்யும் சிலரும் அந்த கிராமத்தில் இருந்தார்கள். மற்றபடி ஆங்கில மருத்துவம் பார்க்க வேண்டுமென்றால் அடிவாரம் போய் அங்கிருந்து அரசு பேருந்தில் தான் செல்ல வேண்டும். பிரசவத்தில் சிக்கல் ஏற்பட்டால் 2 பெரிய கம்புகளில் கெட்டி துணியால் தூளி கட்டியோ கயிற்றுக்கட்டிலில் படுக்க வைத்தோ 4 பேர் அடிவாரம் வரை சுமந்துதான் செல்ல வேண்டும். மனசிருந்தால் நடத்துனர் பேருந்தில் ஏற்றுவான். இல்லை என்றால் மேலும் 3 கிலோமீட்டர் தூக்கிச் சென்று மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால் தாயும் சேயும் நல்லபடி பிரிந்து பத்திரமாய் ஊர் திரும்புவார்கள். இல்லையேல் ஏதேனும் ஒரு உயிர் விடைபெறும் அல்லது இரண்டும் போய் சேரும். அந்த மலை கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள்தான் குயிலியும் தங்கவேலுவும். வள்ளியை முருகன் காதலித்து மணந்தான் என்பதால் கிராமத்தில் காதலுக்கு தடையில்லை. அங்கு ஜாதி பிரச்சனையும் இல்லை. 100 குடும்பங்களும் ஒருவருக்கொருவர் ஏதோ ஒரு வகையில் உறவு முறை கொண்டிருந்தார்கள். வயதுக்கு வந்துவிட்டால் விரும்பியவனோடு ஒரு பெண் சேர்ந்து வாழலாம். ஆடம்பர திருமணம் எல்லாம் கிடையாது. கொடிச்சி கோவிலில் மாலை மாற்றிக்கொண்டால் திருமணம் முடிந்து விட்டதாக அர்த்தம். தங்கவேலுவும் குயிலியும் காதலிப்பதை ஊரே அறியும். ஆனால் இருவரும் இன்னும் திருமணம் செய்து கொள்ளாத காரணம்தான் யாருக்கும் புரியவில்லை. கேட்டாலும் அவனிடமிருந்து ஒரு புன்னகையே பதிலாக வரும். அவனுக்கு குயிலியின் மீது மட்டுமல்ல, படிப்பின் மீதும் காதல் இருந்தது. செக்குமாடு போல அந்த மலை கிராமத்தையே அவன் சுற்றி வர விரும்பவில்லை. தினம் அடிவாரம் வரை நடந்து சென்று பள்ளியில் படித்தான். நல்ல மதிப்பெண்களும் வாங்கினான். அதன் பின் மதுரை கல்லூரியில் BA படிப்பும் முடித்தான். அந்த கிராமத்திலேயே அவன்தான் மிகவும் கஷ்டப்பட்டு பட்டதாரி ஆகியிருந்தான். அவனை விட அந்த மலையக மக்களுக்கு அவ்விஷயத்தில் தலை கொள்ளாத பெருமை. அவன் மாவட்ட கலெக்டராகவே ஆகிவிட்டது போல் அவர்கள் அகமகிழ்ந்தார்கள். அவனுக்கு பட்டணத்தில் உத்தியோகம் பார்க்கவும் அங்கேயே வீடெடுத்து வாழவும் ஆசை.
அதற்காக அவன் நிறைய அலைந்தான். அந்த அலைச்சலும் முயற்சியும் கசப்பான பல உண்மைகளை அவனுக்கு உணர்த்தின. இன்றைய காலகட்டத்தில் BA பட்டமெல்லாம் பெரிய உத்தியோகத்தை தந்துவிடாது என்பதும், சென்னையில் MA படித்தவர்களே உணவகங்களில் வேலை பார்க்கிறார்கள், சிலர் குப்பை அள்ளும் தொழிலில் கூட இருக்கிறார்கள் என்பதும் அவனை ஏமாற்றத்தில் தள்ளியது. மேற்கொண்டு படிக்க அவனுக்கு வசதியும் இல்லை. வறுமை கோடு என்றால் என்ன என்பதும், தான் அந்த கோட்டிலிருந்து எவ்வளவு பின்தங்கியிருக்கிறோம் என்பதும் அப்போதுதான் புரிந்தது அவனுக்கு. மீண்டும் மலைவாசம்தான் என்கிற விரக்தியோடுதான் அவன் மலை கிராமம் வந்தான். அந்த விரக்தியோடுதான் திணை வயல்களுக்கிடையே குயிலி வழக்கமாக அமர்ந்து சோளத்தட்டையால் பறவைகளை விரட்டுவாள். இயற்கையாகவே சற்று உயர்ந்து மேடை போல அமைந்திருக்கும் இதன் பாறை மீதமர்ந்து குயிலியிடம் பேசினான். கஷ்டப்பட்டு பட்டம் வாங்கினதுக்கு குப்பை அள்ளுற வேலைக்கு கூட போட்டிதான்னு புரிஞ்ச பிறகு ஒன்னும் தெரியாத மலைவாசியாகவே இருந்திருக்கலாம்னு தோணுது. எவ்வளோ கனா கண்டிருப்பேன். இப்போ நெசம் உரைக்கையில எல்லா கனவும் மச மசன்னு கலையுது. ஆனாலும் மனசுல இன்னும் பிடிவாதம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய பணக்காரங்க வாழற ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்புல வாட்ச்மேன் வேலை வாங்கி தரதா சொல்லியிருக்காங்க. 10,000 சம்பளமும் தங்கிக்க ஒரு அறையும் தருவாங்க. கனவெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நெசத்தை ஏத்துக்கிறதுக்கு தயாரா போறேன். இங்க எல்லாரும் எனக்கு கலெக்டர் அளவுக்கு மரியாதை தராங்க. கூடிய சீக்கிரத்துல நான் வெறும் காவலாளி, வாட்ச்மேன் தான்னு சொல்லுவேன். அது சரி, 10,000 ரூபாயில உன்னால பட்டணத்துல குடுத்தனம் செய்ய முடியுமா? நீ கூட இருக்கிறப்போ எனக்கு என்ன குறை வரப்போகுது சொல்லு? சரி, நம்ம எப்ப கிளம்பணும்? முதல்ல நான் மட்டும் கிளம்புறேன். வேலையில சேர்ந்து அந்த வேலை தோது பட்டுச்சுன்னா உன்னை கூட்டு போறேன். அவள் அவனையே பார்த்தாள். எவ்வளவு நாள் இந்த கொடிச்சி காத்திருக்கணும்? முத நாள் சம்பளம் வாங்கின கையோடு 4 நாள் லீவு சொல்லிட்டு உன்னைய கூட்டி போக நான் வந்துடுவேன். அதுக்குள்ள எனக்கு வேற நல்ல வேலை கிடைக்கணும்னு குடிச்சுக்கிட்ட வேண்டிக்க. வேண்டிக்கிறேன். ஆனா வேற வேலை கிடைச்சாலும் கிடைக்காட்டாலும் சம்பளம் வாங்கின மறுநாள் நீ சொன்னபடி இங்க வரணும். வாக்கு மாற மாட்டியே. ஏன்னா இதுக்கு மேல என்னால ஒத்தையில வாழ முடியாது. எல்லார் கேள்விக்கும் பதில் சொல்லி சோர்ந்து போயிட்டேன். ஒரு தேதி சொல்லு, அன்னைக்கு கொடிச்சி கோயில்ல வச்சு நம்ம மாலை மாத்திக்கலாம். அவன் விரல் மடக்கி கணக்கு போட்டு ஒரு தேதி சொன்னான். நல்ல நாளாதான் சொல்லியிருக்க. ஆனா என்ன தலை போகும் வேலை இருந்தாலும் அன்னைக்கு நீ இங்க இருக்கணும், சரியா? இந்த கொடிச்சியின் கரம் பிடிக்க அந்த கொடிச்சி மேல சத்தியமா சொன்ன நேரத்துக்கு வந்துருவேன். சத்தியம்லாம் வேணாம். சத்தியம் செஞ்சுட்டு தவறுனா கொடிச்சி தண்டிப்பா. அவன் சிரித்தான். என்ன சந்தேகப்படுறியா குயிலி? சந்தேகம் இல்ல, ஆனா சத்தியம் செய்தா ஏனோ பயம் வருது. ஒரு பயமும் வேணாம். நான் நாளைக்கு விடிஞ்சதும் மலை இறங்கிருவேன். சொன்ன தேதிக்கு உன் முன்னால நிப்பேன். அந்தி சாயுது, நீ நிம்மதியா கிளம்பு. அவன் கிளம்புவதற்கு முன் அவளை மெல்ல அணைத்து உச்சந்தலையில் முத்தமிட்டான். பட்டணம் போன மறுதினமே அவன் வேலையில் சேர்ந்தான். சுற்றிலும் கோடீஸ்வரர்களும் அவர்களது கார்களும் இருந்தன. ஓயாத வேலைகள். ஷிப்ட் முறையில் மற்றொருவர் வேலை செய்வதால் சற்று ஆறுதல். யார் வீட்டு மிச்சம் மீதியாவது தினமும் சாப்பிட கிடைத்தது. சமையல் பாத்திரங்கள், அடுப்பு வசதி எதுவும் இல்லாததால் அவன் அவற்றை நன்றியோடு வாங்கி கொண்டான். கோடீஸ்வரர் வீட்டு உணவென்பதால் அவை சுவையாகவே இருந்தன. ஓர் ஏழைக்கு அது அதிகம்தான். 10 நாள் நன்றாகத்தான் போயிற்று. திடீரென்று ஒரு நாள் எல்லாம் மாறிப்போனது. நாடே வீட்டுக்குள் முடங்கியது. முழு ஊரடங்கு என்றார்கள். தெருக்கள் வெறிச்சிட்டன. செய்தித்தாள்கள் பயமுறுத்தின. அவனது வேலைகள் கூடிற்று. பலரும் அவனை பொருட்கள் வாங்கி வர கடைக்கண்ணிக்கு அனுப்பினார்கள். ஊரை விட்டு ஊர் செல்வது இயலாத காரியமாயிற்று. இந்நேரம் அவன் வந்திருக்க வேண்டும். சென்ற முறை அவன் வந்த நேரம் கூட கடந்து விட்டது. ஏன் இன்னும் அவனை காணவில்லை என புரியவில்லை. விசாரிக்கும் வசதியும் இல்லை. குயிலி தவித்தாள். நேரம் சென்று கொண்டே இருந்தது. அவன் குறிப்பிட்டிருந்த நல்ல நேரமும் கடந்தது. சூரியன் வழக்கம் போல அஸ்தமித்து மறுநாள் வழக்கம் போல உதித்தது. ஒளியை கண்டதும் மலர்கள் வழக்கம் போல மலர்ந்தன. குரங்குகள் வழக்கம் போல மலைகளில் ஏறுவதும் மரக்கிளைகளை பற்றி கொண்டு ஊஞ்சலாடுவதுமாக இருந்தன. வழக்கமாய் அவள் கிளிகளை விரட்டும் இதன் பாறை மீது ஆண் மயிலொன்று தோகை விரித்தாடிக் கொண்டிருந்தது. வரை ஆடுகள் ஒரு கவலையும் இன்றி மேய்ந்து கொண்டிருந்தன. அருவிகள் சுனைகள் எல்லாம் வழக்கம் போல நீரை சொரிந்து கொண்டிருந்தன. சுரும்புகள் தேனருந்த மலருக்கு மலர் இங்கும் அங்கும் பறந்து கொண்டிருந்தன. கிராமத்து ஆண்கள் விவசாய பணிக்கு புறப்பட்டு விட்டார்கள். கொடிச்சி கோவிலுக்கு பூப்பறித்து கொடுக்கும் சிறுவர்கள் சிலர் செங்காந்தள் பூக்களை பறித்த கையோடு வேங்கை மரத்தடியில் புலி புலி என்று கத்தி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். எதன் இயக்கமும் ஸ்தம்பிக்கவில்லை. அவளை தவிர எல்லாமே வழக்கம் போல இயல்பாக இருந்தன. தங்கவேலு அறையில் சுருண்டு கிடந்தான். உடம்பு பூட்டு பூட்டாக வலித்தது. காய்ச்சல் கடுமையாக இருந்தது. அதுவரை அவனுக்கு சின்ன தலைவலி கூட வந்ததில்லை. அந்த காய்ச்சலும் இருமலும் பயமுறுத்தியது. அவன் அருகில் வருவதற்கு எல்லோரும் அஞ்சினார்கள். இதுவே அவனது மலையாக இருந்திருந்தால் அத்தனை பேரும் இந்நேரம் ஓடி வந்து உதவியிருப்பார்கள். மூலிகை கஷாயம் கொடுத்து கவனித்திருப்பார்கள். 2 நாளாக அவன் தவிக்கிறான். ஏனென்று கேட்க நாதி இல்லை. மாறாக ஆளாளுக்கு கூடி கூடி பேசினார்கள். அவனை உடனே அங்கிருந்து அப்புறப்படுத்தினால்தான் அந்த குடியிருப்புக்கு நல்லது, இல்லாவிட்டால் அது அனைவருக்கும் பரவிவிடும் என்று அஞ்சினார்கள். அன்று மாலை ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தது. கவச உடை அணிந்திருந்த சிலர் அவனை வண்டியிலேற்றி அழைத்துச் சென்று ஏதோ ஒரு பெரிய அரசு மருத்துவமனையில் இறக்கிவிட்டு சென்றனர். அவன் உள்ளே அழைத்துச் செல்லப்பட்டு ஒரு பெரிய ஹாலில் படுக்க வைக்கப்பட்டான். கவச உடை அணிந்தவர்கள் வந்து வந்து பார்த்தார்கள், பேசினார்கள். நிறைய பரிசோதனைகள் செய்யப்பட்டன.
5ஆம் நாள் அவனுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. அவன் வேறொரு அறைக்கு மாற்றப்பட்டு அங்கு அவனது மூக்கில் ஒரு குழாய் பொருத்தப்பட்டது. பயம் பரவியது. யாரையும் பார்க்காமலே செத்து விடுவேனோ? செய்த சத்தியத்தை காப்பாற்ற விடாமல் இதென்ன சோதனை கொடிச்சியம்மா? குமர கடவுளே, எப்படி நான் யார் மூலம் ஊருக்கு செய்தி சொல்லுவேன்? குயிலி தவிப்பாளே, நான் சத்தியம் தவறிவிட்டேன் என்று தவறாக நினைத்து அவள் தவறான முடிவுக்கு சென்றுவிடக் கூடாதே. சுவாசிப்பதில் சிரமம் குறைந்தாற் போல தெரியவில்லை. அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நிச்சயம் வந்துவிடுவேன் என்று அவன் சொன்ன தேதிக்கு மேல் ஒரு வாரம் ஓடிவிட்டது. பயம் அதிகரித்தது. எங்கே என்று தேட, யாரிடம் கேட்க? ஏதாச்சும் வேலை இருக்கும், வந்துருவான், கவலைப்படாத என்றன சொந்தங்கள். அவள் கொடிச்சி கோயிலுக்கு ஓடினாள். கொடிச்சியம்மா, உன் மேல அவன் சத்தியம் செஞ்சது நிஜம்தான். ஆனா அவன் சத்தியத்தை மீற மாட்டான், நல்லவன். அவனுக்கு என்னாச்சோ எனக்கு ஒன்னும் விளங்கல. அவன் என்னை ஏமாத்த மாட்டான். என் விதியை நினைச்சுத்தான் நான் அழுவுறேனே தவிர அவனால நான் வருத்தப்படல. அவனை நீ தண்டிச்சிராத கொடிச்சியம்மா. நானும் உன்னை போல ஒரு கொடிச்சி தானே. என் மனசு உனக்கு புரியும்ல. நீ ஓ முருகனோட சேர்ந்தார் போல என் முருகனை என் கூட பத்திரமா சேர்த்து வச்சிடு. அவன் நல்லபடியா வந்து சேர்ற வரைக்கும் நான் சோறு தண்ணி இல்லாம ஓ முன்னாடி விரதம் இருப்பேன். நீ கருணை காட்டுனாதான் அவன் கூட இருப்பேன், இல்லைன்னா உன்கிட்ட வந்துருவேன், அம்பிட்டுதான். அவள் முருகனோடு ஒயிலாய் நின்று கொண்டிருந்த வள்ளிக்குரத்தியின் முன்பு அமர்ந்து கண்களை மூடிக்கொண்டாள். 12ஆம் நாள் தங்கவேலுக்கு வேதனைகள் சற்று குறைந்தன. நன்கு மூச்சு விட முடிந்தது. உங்களை டிஸ்சார்ஜ் செய்யறோம் என்றார்கள். பூங்கொத்து கொடுத்து வழி அனுப்பினார்கள். அவன் தன்னுடைய ஊருக்கு செல்ல விரும்புவதாக தெரிவித்தான். தனக்கு உதவுமாறு ஒரு மருத்துவரிடம் கெஞ்சினான். இ பாஸ் எடுத்தால்தான் ஊருக்கு போக முடியும் என்றவர் அவனுக்கு இ பாஸ் கிடைக்க உதவினார். ஊரடங்கு மறுபடியும் தொடரப்போகுது. வெறும் 2 நாளைக்கு தான் அதை தளர்த்தி இருக்காங்க. உடனே பஸ்ஸோ ரயிலோ பிடிச்சு ஊர் போய் சேருங்க என்றார். அவனிடமிருந்து வாங்கி பத்திரப்படுத்தி வைத்திருந்த சம்பள பணத்தை திரும்பி கொடுத்தார்கள். உடல் சோர்ந்திருந்தாலும் மனம் உற்சாகமாக கிளம்பியது. மலைப்பாதையில் கால் பதித்து அவன் ஏற ஆரம்பித்த நொடியில் வள்ளிக்கொடிச்சி சிலையின் மீதிருந்த செங்காந்தள் மலரொன்று 3 நாட்களாக உண்ணா நோன்பிருந்தவளின் மடியில் விழுந்தது. முருகனின் முகம் புன்னகை சிந்திற்று. கொடிச்சி சிறுகதை தொகுப்பு. எழுதியவர் வித்யா சுப்ரமணியம். வாசித்தது பவானி அனந்தராமன். இது Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் வெளியீடு.
அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.